Hi friends, welcome to 3 Days 3 Topics. 3 நாள் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே ஸ்கூல் லீவ் விட்டுருப்பாங்க. இன்றைக்கி தான் போயிருப்பாங்க. அப்பாடா அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு ரிலாக்ஸாக இன்றைக்கி தான் வந்துட்டு உட்காருவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோட குரல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கொடூரமாக தான் இருக்கும். இந்த குரலோட தான் ஒரு 7.5 நிமிஷம் நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி பர்த்டே அண்ட் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுற எல்லோருக்கும் நம்ம 3 Days 3 Topics family member சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இப்போ இருக்கிற ஊக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மொக்கையாக தான் இருக்குது. இந்த ஊக்கு பார்த்தீங்கன்னா எங்க என்னை குத்து பார்ப்போம், குத்தி தான் பாரேன் அப்படின்னு நம்மளை நக்கலாக பேசும். இப்போ நீங்கள் எந்த ரஃப்பான சர்ஃபேஸில் வந்துட்டு நீங்கள் ஊக்கு வந்து பின் பண்ண போகிறீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி குளிக்கிற சோப்பை ஜஸ்ட் ஒரு 2 ரப் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளோட சேஃப்டி பின்னை உள்ளே இன்சர்ட் பண்ணிங்க அப்படின்னா அது சூப்பராக அப்படியே வெண்ணெயில் வழுக்கிட்டு போகிற மாதிரி போகும். ஆனால் கீழெல்லாம் விழுந்துராது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சப்போஸ் ட்ரெஸ்ஸில் இது மாதிரி எனக்கு பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஊக்கை அந்த சோப்பில் வந்து இந்த மாதிரி நல்லா 2-3 குத்து குத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெண்ணெயில் ஊசி குத்துற மாதிரி தான் இருக்கும். இந்த சிம்பிளான டிப்பை ட்ரை பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கொஞ்சம் நெஞ்ச எனர்ஜியை அதுக்கு வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு அவசியம் இல்லை, சிம்பிளாக பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 2, பவுடர் வந்து வாங்கி வச்சிருப்போம். அது கொஞ்ச நாள் ஒரு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவர்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதோட ஃப்ளேவர்ஸை திரும்பி அதுக்கு புத்துயிர் எப்படி கொடுக்க போகிறது அப்படின்றதான் இந்த டிப்பில் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஒன்றுமே பண்ண வேணாம். அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி அழகாக எந்த பவுடரில் வந்து அதோட ஸ்மெல் வந்து போயிடுச்சோ அதை ஒரு மணி நேரம் வெயிலில் நல்லா வந்துட்டு காய வச்சு பனிஷ்மெண்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் யூஸ் பண்ணி பாருங்கள், அப்படியே கம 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 கமன் வாசம் வீசும். டிப் நம்பர் 3, நிறைய பேர் வந்து Craft வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு Craft தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி ஒரு Cardboard அட்டையில் ஒரு கப் மாதிரி ஷேப்பில் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற Cardboard அட்டையில் இந்த மாதிரி மெல்லிசா உங்களுக்கு எந்த மொத்தம் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி ஜஸ்ட் இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது ஃப்ளெக்சிபிளாக எல்லா இடத்துக்கும் வளைக்கிற மாதிரி ஏற்ற மாதிரி மாறிடும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அந்த வளைச்சது இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த கப்பை சுற்றி இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. இதை வந்து ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஓட்டலாம், ஃபெஃபிபான் யூஸ் பண்ணி ஓட்டலாம், இல்லை க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். ஃபெவிகால் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் பொறுமை வந்து தேவைப்படும். நமக்கு அந்த பொறுமை இல்லாத காரணத்தினால் நான் வந்து க்ளூகன் போட்டு ஃபுல்லாக வந்து ஒட்டி கம்ப்ளீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் க்ளூகனை கம்பேர் பண்ணுறப்ப ஃபெவிகால் தான் வந்துட்டு நல்லா சூப்பராக வந்துட்டு இப்போ பெர்மனெண்ட்டாக வந்துட்டு ஃபிக்ஸ் ஆகும். அடுத்ததான் வந்துட்டு இந்த ஷெல்ஃப் வைக்க போகிறோம். இந்த ஷெல்ஃப் கட்டுறதெல்லாம் நமக்கு சொல்லவே தேவையில்ல. எங்கெங்கே எந்தெந்த மாடுலேஷனில் எந்தெந்த டிசைனில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு ஷெல்ஃபை வந்து செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷேப்பே இல்லாமல் ஒரு ஷேப்பில் வந்துட்டு அந்த ஷெல்ஃபை வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மொத்தமாக வேணும் அப்படின்றதுனால ஒரு ஒரு அட்டையும் அதே சைஸில் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். சேம் இதையும் நான் வந்துட்டு ரெண்டையும் எல்லாத்தையுமே சேர்த்து க்ளூகன் போட்டு தான் நான் வந்து ஒட்டி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப்பன் சாசர் அப்படின்ற காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு தட்டு வைக்கணும், ஒரு கைப்பிடி வைக்கணும். அதுதான் கப்பன் சாசரோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அதே மாதிரி நானும் அந்த Cardboard அட்டையில் வச்சுட்டு ஒரு வழியாக அதுக்கு கலர் பண்ணி எடுத்துட்டேன். இந்த ஷீட் வந்து ஆக்சுவலாக வந்துட்டு கிச்சனில் வந்து ஒட்டியிருந்தேன். அதில் மிச்சம் மீதி இருந்தது எல்லாத்தையும் ஏன் என்னை மட்டும் விட்டு வச்சிருக்கீங்கன்னு கேட்டுச்சு. அதனால் அங்கங்கே பிட்டு பிட்டாக போட்டு ஒட்டி என்னமோ வந்து ஃபினிஷ் பண்ணி ஒட்டிட்டேன். இப்போ இதுக்கு பின்னாடி டபுள் சைட் டேப்போ இல்லை ஆணி அடிச்சோ இல்லை க்ளூகன் போட்டு ஒட்டிட்டீங்க அப்படின்னா நம்மளோட கிச்சனில் சூப்பரான ஒரு கப் அண்ட் சாசர் ஷேப்பில் வந்துட்டு நம்மளோட கப் அடுக்கி வைக்கிற ஷெல்ஃப் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதில் ஆணி அடிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக உங்கள் கப்பை வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை டபுள் சைட் டேப் தான், க்ளூகன் தான் அப்படின்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸாக ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும் உங்கள் கிச்சன் பார்க்குறதுக்கு. டிப் நம்பர் 3, இப்போ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த Shoe polish போடுறது இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேன் அந்த இடத்துல வந்தால் தான் Shoe polish போடலை அப்படின்னு ஒரு குரல் வந்துட்டு வரும். அதுக்கு சூப்பரான ஒரு டிப் என்னன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இந்த டிஷ்யூ மாதிரி இருக்கும்ல கேரி பேக்கை, அந்த கேரி பேக் எடுத்துகிட்டு அதை மேலே கீழே எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான போர்ஷனை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை அந்த மாதிரி கறி வெட்டுற மாதிரி சதக் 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 சதக்குன்னு 4 வெட்டு வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு அதுக்கப்புறம் நமக்கு சிங்கிள் சிங்கிள் பீஸாக வேணும். அதனால் அந்த ஒட்டிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் பிரித்து விட்டுருங்க. பிரிக்கிறது பாவம் தான், இருந்தாலும் பரவாயில்ல, பிரித்து விட்டுருங்க. பிரித்து ஒன்று ஒன்று தனித்தனியாக அழகாக அந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டியாக அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விக்ஸ் பாக்ஸோ இல்லை இந்த மாதிரி சின்ன டப்பா, நகைக்கடை டப்பா, அது மாதிரி எதுனாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பெருசாக வேணும் அப்படின்னா ஜாம் டப்பா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் பாக்ஸில் போட்டு அதில் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு அழகாக வந்துட்டு ஒன்று ஒன்றா பணம் எடுக்கிற மாதிரி அடுக்கிக்க போகிறோம். அடுக்கி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் எல்லா பேப்பர்லேயுமே வந்துட்டு ஊறி ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் வந்துட்டு எல்லா பேப்பர்லேயும் ஊறி அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம Shoe polish பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இதுலேருந்து ஓப்பன் பண்ணி அழகாக ஸ்டைலாக ஒரே ஒரு பேப்பர் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு கிளாத் எடுத்துகிட்டு இப்படி ரப் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட Homemade shoe polish வந்து ரெடி ஆகிடும். இதுக்காக கையில் போட்டு கருப்பு கருப்பாகி அதுக்கப்புறம் அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் நமக்கு பிடிக்காது. சிம்பிளாக வந்து முடிச்சிடலாம் வேலையை. அதனால் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 30 பீஸ் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா 30 நாளைக்கு 30 வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தினமும் Shoe polish பண்ணல அப்படின்னாலும் வாரத்துக்கு ஒரு நாள் கூட இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எஃபெக்டிவான டிப் கூட. டிப் நம்பர் 4, இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, அதனால் ரொம்ப பயபக்தியாக இருந்தேன்னா அப்போ திடீர்னு ஒரு ஐடியா தோணுச்சு. இந்த மாதிரி ஜாம் பாட்டில் கேப் இருந்தது, அதை அப்படியே முன் பக்கமாக திருப்பிட்டு கூகுள் பார்த்து ஒரு வழியாக வந்துட்டு பிள்ளையாரோட அவுட்லைன் வந்து வரைஞ்சிட்டேன். வரைஞ்சிட்டு இருக்கிறப்ப தான் யோசித்தேன், வரைகிறப்ப கூட தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி, இங்கிலீஷு, தமிழ்னு எல்லா லெட்டர்ஸும் மிக்ஸ் ஆகி இருந்தது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஜி மாதிரி இருக்கும், கீழே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சி மாதிரி இருக்கும், மேலே ஒரு எஸ், அதுக்கப்புறம் ஹிந்தியில் வர அந்த அது என்னது ஆவா ஊ அது மாதிரி இருக்கும். ஸோ எல்லா லெட்டர்ஸும் மிக்ஸ் பண்ணி நம்மளோட பிள்ளையாரை வந்து ஒரு வழியாக வரைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ்லலாம் டேசல்ஸ் கொடுப்பாங்கல்ல, அந்த டேசல்ஸை வந்து கீழே வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்துட்டு ஒரு ஹேங்கிங் மாதிரி போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹேங்கிங் பிள்ளையார் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு ரெடி ஆகிடும். கூகுளில் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அவுட்லைன் ஆஃப் பிள்ளையார்னு போட்டிங்கன்னா நிறைய இமேஜஸ் வரும். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒயிட்னர் வச்சு அங்கங்கே டாட் டாட்டாக வச்சேன். என் கை சும்மா இல்லாமல் சரி கேர்வாக போடலாமே அப்படின்னு போட்டு அதை ஒரு ரண கொடூரமாக ஆக்கி வச்சுட்டேன். அதை மறைக்கிறதுக்காக சுற்றி இந்த மாதிரி கிளாஸை வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். தயவுசெய்து என்ன மாதிரி தப்பு நீங்களும் பண்ணாதீங்க. இது மாதிரி ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட home made Ganesha wall hanging ready ஆகிடுது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட பிரேஸ்லெட்டோட அப்டேட் பார்த்துடலாமா? செல்ஃப் க்ரூமிங் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி Bracelet ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது. அதை வந்து நம்ம கையில் போட்டு நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம சேனலில் நம்ம கிட்ட நிறைய 100 டைப்ஸ் ஆஃப் மாடல்ஸில் பிரேஸ்லெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தது ஆஷ் கலர், அடுத்தது டார்க் க்ரீனில் ஒரு சன்ஃப்ளவர், டார்க் ப்ளூவில் சில்வர் ஸ்பேஸ் வச்சு ஒரு க்யூட்டான எலிஃபென்ட் போட்டது. அதுக்கப்புறம் 3D ஷேப்பில் ஒரு ஈஃபில் டவர் போட்ட ஒரு சாமோட கிளியராக வந்து ஒரு white colour with silver space போட்ட ஒரு Bracelet. அதுக்கப்புறம் ஹாஃப் அண்ட் ஹாஃப், இது பார்த்தீங்கன்னா light green with கிராக்கிள்டு பீடை ஒத்து ஒரு க்யூட்டான பாண்டா போட்டது. இது எல்லாமே நிறைய 100+ மாடல்ஸில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கும் இதே மாதிரி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் லிஸ்ட் அண்ட் டிசைன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். அப்புறம் என்ன, உங்களுக்கு பிடிச்ச Bracelet டை நீங்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப மைல்டான ஒரு கலரில் கிராக்கிள்டு பீட் வச்சு இந்த கொக்கு ஒத்த காலில் நிற்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. இது எல்லாமே நம்ம கஸ்டமர்ஸ் வந்து ஆர்டர் பண்ண பீஸ் தான். இன்றைக்கி நைட் வந்து இது எல்லாத்தையுமே வந்துட்டு கொரியர் பண்ணிடுவேன். ஃபாஸ்ட் மூவிங் பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூனிகார்ன் பீட் தான். ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை என்ன டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் வந்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். டிப் நம்பர் 6. அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாமா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கா, அதனால் கிளாஸில் பாதி பூஸ்ட்டை கொட்டிட்டு வாயில் பாதி பூஸ்ட்டையும் கொட்டி முடிச்சுட்டு அதில் கொஞ்சமாக வந்து சக்கரை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த ஸ்பூன் தான் வந்துட்டு இதில் முக்கியமான ஒரு டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொதிக்க கொதிக்க பால் எடுத்து ஊற்றுறப்ப சில்வர் கிளாஸாக இருந்தால் ஓகே, பீங்கான் கிளாஸ் அது மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு விரிசல் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ஹாட்டான பாலை வந்துட்டு ஊற்றணும் அப்படின்னா அந்த ஸ்பூன் வந்து ஹீட் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிவிட்டு நம்மளோட கிளாஸ் வந்து சேஃபாக இருக்கும். Coming to the conclusion, home makers எல்லாமே வேலை செஞ்சு ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு ஒதுக்கிக்கோங்க. அது எந்த மாதிரி ரிலாக்ஸேஷனாக வேணாலும் இருக்கலாம். பாட்டு கேட்கறது, டீ குடிக்கிறது, 5 நிமிஷம் அப்போ அமைதியாக உட்காந்துருக்கிறது, அது மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறப்போ என்ன மாதிரி ரிலாக்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோ பார்க்குற எல்லாமே கீழே வந்துட்டு கமெண்ட்டை ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த டிப்பும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.